ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, நீ உயிருக்கு உயிராக நேசிக்கின்ற ஓர் உறவு இதை உன்னிடம் சொல்ல துடித்து கொண்டே இருக்கின்றது தங்கமே. என்னவென்று இதை முழுமையாக கேள். நீ யார் மீது அளவு கடந்த அன்பு வைத்தாயோ, யாரில்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ என்று உன் மனதில் ஓர் உறவு சொல்லுகின்றதோ, அந்த ஓர் உறவு உன்னிடம் இதை சொல்ல துடித்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் உன்னிடம் வந்து பேச அவருக்கு பயமும் இருக்கின்றது. இருந்தும் உன்னால் அவரை மறக்க முடியவில்லை. அவரும் உன்னை மறக்க முடியவில்லை தங்கமே. உன் நினைவில்தான் இருக்கின்றார். இன்று நானாகவே உன்னை தேர்ந்தெடுத்து உனக்கு மங்கள ஆசையை வழங்கவே உன் சிவனப்பா நான் வந்து உள்ளேன். நான் உன்னிடம் முக்கியமாக ஒன்று பேச வேண்டும் தங்கமே. நீ முதன் முறையாக என்னை ஏற்றுக்கொண்ட பொழுது, என்னை அடையாளம் தெரிந்து கொண்ட பிறகு நீ இருந்த நிலையை சற்று எண்ணிப்பார். அன்றைய சூழலில் எனக்காக எதையும் செய்ய நீ தயாராக இருந்தாய். உன்னை முற்றிலும் தாழ்த்தி உன் செயல் சிந்தனை அனைத்தையும் என் பாதங்களில் ஒப்பு வைத்து கண்ணீரோடு எனக்கு பிரார்த்தனை செய்தாய் அல்லவா தங்கமே. அதனால்தான் உன் உறவை உன்னிடம் நான் சேர்த்து வைக்க முடிவு எடுத்து விட்டேன். இப்பொழுது உன் உறவு உன்னிடம் வந்து நான் செய்த தவறு எல்லாம் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கப் போகின்றார். இனி நீ இல்லாமல் நான் இல்லை என்றும் சொல்ல போகின்றார். நாம் இருவரும் சேர்ந்து வாழலாம் என்று அவர் வாயால் கூறப்போகின்றார். இதையெல்லாம் அவர் சொல்ல உன்னிடம் துடித்து கொண்டே இருக்கின்றார் தங்கமே. ஆனால் மனதில் அவருக்கு பயமும் இருக்கின்றது. எங்கே நீ அவரை ஏற்றுக்கொள்ளாமல் போய்விடுவாயா என்ற பயம் அவருக்குள் இருக்கின்றது. ஆனால் என் பிள்ளையான நீ அவ்வாறு செய்ய மாட்டாய் என்று எனக்கு நன்றாக தெரியும் தங்கமே. அவர் இப்பொழுது மனம் திருந்தி மனம் வருந்தி உன்னை காண வரப்போகின்றார். அவரை ஏற்றுக்கொள், மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள் தங்கமே. நிச்சயம் நீ நன்றாக வாழ்வாய். ஓம் நமச்சிவாயா.